ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரோஜா இதழ் மாதிரியே தாமரைப்பூ இதழ் வச்சு அழகான ஒரு பிரைடல் ஃப்ளவர் வந்து கோர்க்கலாங்க. பிங்க் கலர் சாரிக்கு இந்த பூ ரொம்ப அழகாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு சின்னதாக ஒரு பீட்ஸ் கோர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி தாமரைப்பூவோட இதில் வந்து ரெண்டாக மடித்து கோர்க்கணும். உங்களுக்கு ஒயிட் கலர் வரவே கூடாது, பிங்காக தான் தெரியணும்னா அந்த சென்டரில் இருக்கிற ஒயிட் கலர் பகுதியை வந்து கட் பண்ணி விட்டுக்குங்க. அதாவது மடித்ததுக்கப்புறமா சென்டராக கொஞ்சம் ஒயிட் கலர் பகுதி தெரியும், அதை வந்து கட் பண்ணிட்டு கூட கோர்க்கலாங்க. இல்லை ஒயிட்டு பிங்க் ரெண்டும் கலந்து தெரிஞ்சால் பரவாயில்லைன்னா அப்படியே கோர்க்கலாம். அந்த இதில் வந்து ரெண்டாக மட்டும் மடித்து இப்படி கோர்த்துக்குங்க. 4 டைரெக்ஷனில் வர மாதிரி கோர்த்திங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து எல்லா பக்கம் ஒரே மாதிரி பூ தெரியுங்க. ஒரு இதுக்கு வந்து ஒயிட் தெரியும், ஒரு இதுக்கு பிங்க்கு தெரியும். பார்க்க ரொம்ப அழகாக இருக்குங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரே சைடாக கோர்த்துட்டு வரணும். ஒரு 5 பூ இருந்தால் போதுங்க, ஈஸியாக இந்த மாதிரி பூ வந்து ரெடி பண்ணிக்கலாம். நூலுக்கு வந்து ஊசி மேலே பிடிச்சி தாங்க இழுக்கணும். பூவை வந்து டச் பண்ணவே கூடாது. பூவை வந்து டச் பண்ணாமல் இழுத்தீங்க அப்படின்னாலே டேமேஜ் ஆகாமல் நூலுக்கு மாறிடும். நூலுக்கு மாற்றினதுக்கப்புறமா இந்த மாதிரி லைட்டாக வந்து லூஸ் பண்ணி விட்டுக்குங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.